வணக்கங்க, நான் உங்கள் கௌரிங்க. போன வாரத்தில் வந்து கோயிலில் கன்னிமார் சாமி எப்படி கும்பிடுறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எப்படி கும்பிட்டோம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் வந்து ஒரு பொண்ணு கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் வீட்டில் கும்பிடணும்னு ஆசைப்படுறேன், கும்பிடலாமா, எப்படி கும்பிடுறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த பிள்ளைக்கு வந்து கமெண்ட்ல சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து மற்றவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக நான் ஒரு எளிமையாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அது எப்படி நான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து கன்னிமார் கன்னிமார் அப்படிங்கிறது வந்து பத்து வயசுக்கும் சின்ன குழந்தைங்களை கன்னிமாருன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அந்த வயசுல வயசுக்கு வந்தவங்க கல்யாணத்துக்கு முன்னால வை கல்யாண வயசுல இருந்து இறந்துருப்பாங்க இல்லையா, ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்தினால இறந்துருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுமே அப்படித்தான் தவிர்க்க முடியாத காரணத்தினால இறந்துருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒன்று ஆயிருக்கும். அவங்களுக்காக கும்பிடுறதான் கன்னிமார் பூஜை அப்படிங்கிறது, சரிங்களா? இப்ப வந்து கன்னிமார் பூஜைக்கு ஏழு போட்டோ இருக்கும், இல்லை ஏழு சிற்பம் இருக்கும். நீங்க கோயில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்துல மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி ஏழு வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு இந்த மாதிரி ஏழு வச்சுக்கோங்க. நான் வந்து இடம் கம்மியா இருக்கிறதுனால நான் வந்து ஒரே இலையில வைக்கணுங்கிறனால நான் பக்கம் பக்கமா வச்சிருக்கேன். நீங்க கொஞ்சம் பெருசா வீட்டுல நல்லா இடம் இருந்து சௌகரியமா பண்ணீங்கன்னா அழகா நீட்டா அழகா இன்னுமே வச்சுக்கலாம். அப்புறம் அதுக்கு எல்லாமே பூ மேலே வச்சிருக்கணும். மேலே வச்சோம்னா ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் கீழே இந்த பக்கமா வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து ஏழு விளக்கு ஏத்தணுங்க. நான் வந்து வீடியோ போடுறதுக்காக ஒரு விளக்கு தான் ஏத்துறேன். இப்போ வந்து வீடியோக்காக நான் ஒரே ஒரு விளக்கு ஏத்திக்கிறேன். நீங்க வந்து புது விளக்கா இருந்தாலும் சகல் விளக்கா இருந்தாலும் சரி, இல்ல பச்சை மாவுல நீங்க விளக்கு ஏத்தினாலும் பரவாயில்லைங்க. பச்சை மாவுல ஏத்துறது ரொம்ப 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 சிறப்புங்க. பச்சை மாவுல ஏத்தினாலும் பரவாயில்ல, ஏழு விளக்கு ஏத்திக்கோங்க. நான் வீடியோக்காக ஒரு விளக்கு ஏத்திருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இடமெல்லாம் கம்மியா இருக்கிறதுனால. அப்புறம் அந்த குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு உண்டான இடம் பாருங்க. குழந்தைகளை எந்த குழந்தைகளா இருந்துமே முறுக்கு சாப்பிடுவாங்க, எள்ளு உருண்டை சாப்பிடுவாங்க. நீங்க என்ன வேணா வாங்கி வைக்கலாங்க. லட்டு, கடல மிட்டாய், அப்புறம் பிஸ்கெட்டு, சிப்ஸு, பொரி பொரி வாங்கி வச்சிருக்கிறேன். பிஸ்கட் ரெண்டு பிஸ்கட் வாங்கி வச்சிருக்கிறேங்க. அப்புறம் இந்த பட்டு, அந்த குழந்தைகளுக்கு பட்டு பாவாடை அப்படின்னா ரொம்ப இஷ்டம் இல்லையா, அதனால பட்டு பாவாடை இது வந்து நான் சேரீல கிழிச்ச அந்த ப்ளவுஸ் பிட்டு தான் வச்சிருக்கிறேன். நீங்க வந்து பட்டு பாவாடை வச்சு கும்பிடுங்க. கும்பிட்டு அது பாருங்க, வெத்தலை பாக்கு, பூவு, அந்த குழந்தைங்க போடுற வளையல், மங்கள பொருட்கள், பழம், இதெல்லாமே வச்சிருக்கிறாங்க. வச்சு அந்த குழந்தைகளை வந்து நீங்க எல்லாத்து வீட்லயுமே நமக்கு தெரியாம கண்டிப்பா இருந்திருப்பாங்க, இறந்துருப்பாங்க. நம்ம இப்ப கல்யாணம் போய் இப்ப கல்யாணம் பண்ணிட்டு போறோம். இப்ப நானே வந்து என்னோட வீடுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அம்மா வீட்டு சைட்ல கண்டிப்பா வந்து யாராவது பெண் தெய்வ பெண் குழந்தைகள் கல்யாணத்துக்கு முன்னால் இருக்கிறவங்க இறந்துருப்பாங்க, நமக்கு தெரியாது. அதே வந்து என்னுடைய கணவன் வீட்டு சைடும் அப்படிதான் பெண் குழந்தைகள் அந்த கல்யாணமா இருக்கு முன்னால் இருந்தவங்க கண்டிப்பா வந்து நடந்திருக்கும், நடந்திருக்காம இருக்கவே இருக்காது. ஏன்னா தலைமுறை தலைமுறையா இருப்பாங்க இல்லையா. அதனால வந்து இந்த வழிபாடு கண்டிப்பா நீங்க வீட்டுல பண்ணுங்க, இல்ல கோயில்ல பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நல்ல அபரிவிதமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து வழிபாடு வருஷத்துல ஒரு நாள் கண்டிப்பா இது பண்ணியே ஆகணும். இப்ப வந்து இந்த வழிபாடு வந்து என்னைக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பண்றாங்க, ஆடி ஞாயிற்றுக்கிழமை பண்றாங்க, அப்புறம் ஆடி பதினெட்டுக்கு பண்றாங்க. அப்புறம் இடையில எந்த நாள் வேணா பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு கரெக்டா தெரியல. எனக்கு தெரிஞ்சது ரெண்டு நாள் தான். ஆனா செவ்வாய்க்கிழமை கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம், இல்லை எந்த நாள் வேணாலும் கும்பிடலாம் அப்படின்றதா எனக்கு தயவுசெய்து கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்குவேன், நானும் மற்றவங்களுக்கு சொல்லுவேன். கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் மற்றவங்களுக்கெல்லாம். இப்போ இதனுடைய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த இவங்களை நம்ம வழிபாடு பண்ணி கும்பிடும்போது அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்மளை கும்பிடுறாங்கன்னா இவங்க வந்து குழந்தைகளா இருந்தாலுமே நமக்கு அவங்க முன்னோர்கள். இந்த வயசுக்கு வர்றதுக்கு முன்னால, வயசுக்கு வந்து இறந்திருந்தாலுமே, கல்யாணத்துக்கு முன்னால இறந்திருந்தாலுமே அவங்க நமக்கு நமக்கு முன்னோர்கள் தான். அப்போ அவங்களே நம்ம நம்ம நினைச்சு கும்பிடும்போது அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நமக்கு நிறைவேற்றி தருவாங்க. நம்ம என்ன நினைப்போம், நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைப்போம். நமக்கு பிள்ளை புள்ள பசங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையணும். பையனா இருந்தா நல்ல கண மனைவி அமையணும், பிள்ளையா இருந்தா நல்ல கணவன் அமையணும்னு நினைப்போம். குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைப்போம். அப்புறம் வந்து நம்ம வீட்டுல கணவன் நல்லா இருக்கணும், நம்ம நல்ல சுமங்கலித்துவமா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் வந்து வேலை வாய்ப்புகள், பிள்ளையா இருந்தாலும் பையனா இருந்தாலும் இப்ப எல்லாருமே வேலைக்கு போறாங்க. அதனால வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், யாருமே வந்து வீட்டுல வந்து செழிசெழிப்பா இருக்கணும், இந்த மாதிரி தொந்தரவுகள் எதுவும் இல்லாம இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நோய் நொடி எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு இதெல்லாமே நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம். வேற ஒன்றும் பெருசா நம்ம கோடிக்கணக்கில் வேணும் அப்படிலாம் நம்ம எதையுமே நினைக்கிறது இல்லை. இதெல்லாம் நினைச்சு வழிபாடு பண்ணாலே அந்த அம்மா வந்து அந்த தெய்வங்கள் நம்மளுடைய மூத்தோர்கள் வந்து நினைச்சு நம்மளை ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம கேட்கிற வரத்தை கண்டிப்பா உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்கங்க. இதுல வந்து முக்காவாசி ரொம்ப எனக்கு தெரிஞ்சு கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமண தடை இருக்கிறவங்க அதை வேண்டிக்கிறாங்க, அது நடந்திருக்குது. குழந்தை வரம் வேண்டி இருந்திருக்கிறாங்க, அதுவும் நடந்திருக்கு. நான் எங்க பார்த்திருக்கேன்னா, எங்க குலதெய்வம் கோயில நான் போகும்போது இந்த வருஷம் இப்படி வேண்டனே, இந்த வருஷம் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்போ நான் அதை உணர்ந்திருக்கிறேன். அப்புறம் எனக்குமே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குது. அதனாலதாங்க நான் வந்து என்னோட அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்க வாங்கி வச்சிருக்கிறீங்கல்ல இந்த சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாம், இதெல்லாம் வந்து குழந்தைங்க பக்கத்து வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்பீங்க, நீங்க பட்டு பாவாடை எடுத்து வச்சிருக்கிறீங்களா, இல்ல வேற ஏதாவது நீங்க அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்க பக்கத்துல தெரியாத குழந்தைங்களுக்கு, யாருக்கோ இல்லாத குழந்தைங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுத்துருங்க. அப்படிதான் கொடுப்போம், அப்படிதான் வழிபாடு பண்ணி அப்படிதான் கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப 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 உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா கொடுக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா அந்த குழந்தைய யாராவது ஒரு குழந்தையோ ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாலுமே ரொம்ப உத்தமந்தான். முடிஞ்சா பண்ணுங்க.
இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்க. ஏதாவது சொல்லணும், ஏதாவது இதில் ஏதாவது தவறுகள் இருக்குது, எல்லாக்கா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா கூட எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நான் ஒன்று கேட்டிருந்தேன், எந்த கிழமை வேணாலும் கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் எனக்கு தயவுசெய்து ஆன்சர் பண்ணுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.